ஹாய் வீவர்ஸ், நீங்கள் மின்ட் ஸ்ட்ரீட்டில் இருக்கிற செல்வம் மில்க் டிப்போக்கு தான் வந்திருக்கோம். இங்கே என்ன ஸ்பெஷாலிட்டினா, விதவிதமான பன் சாப்பிடலாம். பால்கோவா bun, bun butter jam, gulab jamun bun, chocolate bun சொல்லிட்டு வெரைட்டிஸ் ஆஃப் பன்ஸ் வந்து ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. அண்ட் அஃபோர்டபுள் ப்ரைஸு, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ செய்கிறது பார்த்தீங்கன்னா சாக்லேட் பன் தான். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான சாக்லேட் ஃப்ளேவர்லேருந்து, பால்கோவாலேருந்து, குலாப் ஜாமுன்லேருந்து very very tasty and affordable price. Not only this, சுட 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 வந்துட்டு நீங்கள் வந்து குலாப் ஜாமுன் சாப்பிடலாம். இதுக்கப்புறம் வந்துட்டு சன்னா வித் சமோசா சாப்பிடலாம். அது தவிர பாதாம் பால் சாப்பிடலாம் சூடாக. இப்போ ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறது கோ கோவா. பாருங்கள், எவ்வளோ கோவா போட்டுட்டு இந்த பன் கொடுக்குறாங்க. Just throwaway price thirty rupees தான் ஸ்டார்டிங்லேருந்து. ஸோ நம்மளுக்கு என்ன தேவையோ அதை வந்துட்டு, கூல்கந்த் தேவையா கூல்கந்து, கோவா தேவையா கோவா, சாக்லேட்னா சாக்லேட்டு, அப்புறம் வந்து ரஸ்குல்லானா ரஸ்குல்லா. சி இந்த ரஸ்குல்லா சுட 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 ரஸ்குல்லா வந்து கொடுப்பாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டி, ஹெசிடேஷனே இருக்காது, இன்னும் சாப்பிடணும்னு தோணும். இந்த பாதாம் பால் வந்து something extraordinary. Will eat one by one, one by ஒன்னு. ஸோ உங்களுக்கு ஃபஸ்ட்டு காட்டிடுறேன் என்னெல்லாம் இருக்குன்றது. த்ரோவே ப்ரைஸ் தான். இந்த பாருங்கள் chaat, chana masala with samosa, very tasty. அதுக்கு வந்து வார்த்தைகளே இல்லை. குவான்டிட்டி நிறைய இருக்கும். பட் நீங்கள் ஒருத்தராக வந்து ஷேர் பண்ண முடியாது. காரணம் என்ன, எல்லா ஐட்டமும் நம்ம சாப்பிடணுன்றப்போ you can share half half ஆஃப்ன்றது ரெண்டு பேர் வச்சு சாப்பிடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த சமோசாவும் சன்னாவும் வந்துட்டு ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி. இந்த சமோசா சன்னா ப்ளஸ் ஒன் பானிபூரி ரொம்ப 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 டேஸ்ட்டாக இருந்தது. இவங்க சம்மா சன்னாவும் சரி இந்த சமோசாவும் சரி பெருசாக இருக்கும். ஆனியன் வித் மூணு விதமான சட்னிஸ் ப்ளஸ் ஒரு பானிபூரி. இந்த பானிபூரியில் வந்து டிப் பண்ணி டிப் பண்ணலாம் கொடுக்க மாட்டாங்க. ஸ்டஃப் ஃபில்லப் பண்ணிவிட்டு ஒரு கிளாஸில் பானி கொடுத்துருவாங்க. பானி சாப்பிட்டுட்ட பிறகு நம்ம அடுத்த ரவுண்டு அந்த பன் கிட்ட போயிட்டு, ரசகுல்லா கிட்ட போயிட்டு, பால் கிட்ட வரலாம். எங்களோட ஐடியா அப்படி தான். ரொம்ப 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 என்ஜாய் பண்ணுறோம். மிடில் கிளாஸ்லேருந்து ஹை கிளாஸ் வரைக்கும் ஈவினிங் ஆயிடுச்சுன்னா இந்த ஷாப்பில் ஒரு ஷாப்பே தெரியாத அளவுக்கு க்ரௌட் வந்து சுற்றிட்டே இருக்கும். என்ன சொல்கிறது ஏது சொல்கிறதுன்னு தெரியாது. Each and everybody will love and like this. ரொம்ப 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 டேஸ்டியானது ஃபுட்டு, அஃபோர்டபுள் அண்ட் ஜென்யூன். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு இங்கெல்லாம் வந்து காசு கொடுத்துட்டு டோக்கன் வாங்கிட்டு தான் ப்ளேஸ்மெண்ட் பண்ணணும். ரெண்டாவது you have to wait. இது பன் பட்டர் ஜாம் ஸோ நைஸாக இருந்தது. ரொம்ப நாளுக்கு அப்புறமாடு இந்த ஷாப்புக்கு வந்து பார்த்ததில் சாப்பிட்டதில் ரொம்ப சந்தோஷம். அதை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறதுல அதை விட பெட்டர் என்னென்னா, ஒரு நல்ல வீடியோவை நல்ல ஷாப் வந்து நாலு மக்களுக்கு நம்ம தெரியப்படுத்தியிருக்கிறோம். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் டேஸ்ட்டாகவும் வித்தியாசமான ஸ்டைலில் இருக்கிறதுனால எல்லாரும் வந்துட்டு இந்த மின்ட் ஸ்ட்ரீட்டில் இருக்கிற செல்வம் மில்க் டிப்போக்கு போங்க. This is forty to fifty years very old shop. Each and everybody. இது மட்டும் கிடையாது, இது தவிர நிறைய ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்குது பாருங்கள். போர்டில் பெரிய லிஸ்ட் இருக்குது பாருங்கள். செல்வம் ஸ்நாக்ஸ் எவ்வளோ ஐட்டம்ஸ் வச்சுருக்குறாங்க பாருங்கள். ஸோ மக்கள் வந்து சாப்பிட்றது மட்டும் கிடையாது, டேக்அவேவும் இங்கே நிறைய இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் டைம் யாரெல்லாம் Mint Street, this is nearby Crown Theatre, பழைய தேட்டர் இருக்குதுதான் மின்ட் கிட்ட வரும். இது மின்ட் ஸ்ட்ரீட் அங்கேருந்து ஸ்டார்ட் ஆகும், இங்கே சென்ட்ரல்லேருந்து ஸ்டார்ட் ஆகும், இந்த எண்டில் இருக்குது. ஸோ யாரெல்லாம் வந்து பார்க்குறீங்களோ சவுகார்பேட்டை வந்து கிராஸ் பண்ணி கடைசி எண்டு வரைக்கும் போனீங்கன்னா இந்த மாதிரி நல்ல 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 டேஸ்டான ஸ்நாக்ஸை வித்தியாசமான முறையில் குறைந்த பட்ஜெட்டில் சாப்பிட்றதுக்கு யாருக்கெல்லாம் விருப்பம் இருக்கோ இங்கே விசிட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த குலோப் ஜாமுனை மிஸ் பண்ணிடாதீங்க. அதே மாதிரி இந்த பாதாம் மில்க் தான், ஐயோ செம செம செம. இன்னமும் எனக்கு வந்து நாக்கில் அப்படியே எச்சில் ஊறிட்டே இருக்குது. அவங்க கொடுத்த ரஸ் மலாய் மாதிரி ஒரு மலாய் போட்டு கொடுத்தாங்க அந்த பால். சொல்ல வார்த்தைகள் இல்லை, சொல்ல வார்த்தைகள் இல்லை. பாருங்கள் இந்த பாலை எப்படி அடிச்சிட்டு அதுக்கு மேலே மலாய் போட்டு அதுக்கு மேலே ஒரு சர்க்கரை அப்படியே பூமழை தூவுற அப்படி தூவிட்டு நம்ம கையில் கொடுப்பாங்க. அமிர்தம். பாருங்கள் இந்த ரஸ்மலாயில் எடுக்கிற ஏடு மாதிரி போட்டு கொடுக்குறாங்க பாருங்கள். இதுக்கே காசு கொடுத்துடலாம். இது மட்டும் இல்லை, இந்த தூவல் பாருங்களேன். ஐயோ எப்படியெல்லாம் ட்ரெயின் ஆகி எப்படியெல்லாம் மக்களை கவர் பண்ணுறாங்க.